இன்னைக்கு ஆறு மணிக்கு thalapathy vijay கோட் படத்துடைய ட்ரைலர் எப்போ ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டை archana kalpathi கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்தாங்களான்றது கேட்டால் இல்லை அப்படின்றது தாங்க பதில். அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் இன்னைக்கு ட்ரைலர் லான்ச் டேட்டை சொல்கிறதா நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். நாங்கள் இன்னமும் பெஸ்ட் வெர்ஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய காத்திருப்புக்காக எங்களுடைய சின்ன ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டரை பொறுத்த வரைக்கும் பேக் ட்ராப்ல வந்து ரஷ்யா மாதிரி தாங்க தெரியுது. பாம் பிளாஸ்க்கு நடுவில் கோட் படத்தில் இருக்கிற முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாருமே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மோகன் சாருடைய கேரக்டரை வந்து ரிவீல் பண்ணிருக்கிறாங்க. ஒரு லாங் கோட்டை போட்டுக்கிட்டு நம்ம thalapathy vijay லியோல இருந்தார பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைல், பெரிய தாடி, ஒரு கூலர்ஸோட வந்து முறைக்கிறாருங்க. ஜெயராமும் இதுல இருக்காரு, ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு thalapathy vijay இருக்கிறாங்க. பட் டாப் ஸ்டார் பிரசாந்தும் பிரபுதேவாவும் கன் எடுத்துக்கிட்டு யாரையோ சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அஜ்மல், வைபவ், laila, meenatchi chaudhary, sneha ன்னு எல்லா கேரக்டரும் இருக்கு. அதே மாதிரி நம்ம yogi babu வும் இதுல இருக்காங்க. இந்த போஸ்டர்ல முடிஞ்ச அளவுக்கு கதை என்ன அப்படின்றது சொல்ற மாதிரியே வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டருடைய ஒர்க்கே வந்து நிறைய இருக்கும் போல. படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. ட்ரைலர் எப்போ வெளியாகும் அப்படின்ற கேள்விதான் ரசிகர்கள் எல்லாருக்கும் இருந்துச்சு. ரொம்ப ஆவலோட இருந்தாங்க இன்னைக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு. ஆனா archana kalpathi சைட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் தளபதி ரசிகர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன ஆறுதல் என்ன அப்படின்னா, நம்ம venkat prabhu அவர்கள் ஆனந்த விகடனுக்கு கொடுத்த பேட்டியில பெரிய லெவல்ல இந்த படத்துக்காக உழைச்சிருக்கும், மங்காத்தாவை விட சூப்பரா இந்த படம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுவும் புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிருக்கோம். thalapathy vijay உச்சத்துல இருக்கும் போதே ஒரு விஷயத்தை நாங்க பண்ணிருக்கோம், கண்டிப்பா எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. இதனாலேயே ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. எல்லா விஷயங்களும் நல்லபடியா முடிஞ்சு கூடிய சீக்கிரம் ட்ரைலர் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்புவோம். ட்ரைலர் டேட் எப்போ இருக்கும்ன்ற உங்களுடைய கெஸ்ஸிங்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.